Praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் இன்றைக்கும் கூட தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்கே திரும்பினாலும் அநேக வேதனைகளும் கண்ணீர்களும் துக்கங்களும் பாடுகளும் இந்த ஜனங்கள் நடுவிலே ஒரு விடுதலையற்ற சூழ்நிலையின் மத்தியிலே தேவன் நம்மை இன்றைக்கு ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். நேற்று இரவு வரைக்கும் உங்கள் சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்காக இந்த காலை வேளையில் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், 105ஆம் சங்கீதம் 42ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து, ஹல்லேலூயா, நம்மை நினைவு கூறுகிற கர்த்தர் ஒருவர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நினைவு கூர்ந்தாலே காலங்கள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. நாம் தான் இன்றைக்கு கர்த்தரை சரியாய் நினைப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய போராட்டத்திலே, பிரச்சனைகள் நடுவிலே கர்த்தரை நாம் நினைக்க முடியாமல் போய் விடுகிறது. நம்முடைய ஜெப நேரங்கள், நம்முடைய கர்த்தரை தேடுகிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறோம். காரணம், பிரச்சனைகள் எழும்பி போராட்டம் எழும்பி சிந்தையை மாற்றி, நம் எண்ணங்களை மாற்றி, கர்த்தருக்கென்று நாம் என்ன செய்யணுன்ற நினைவு வராம நாம் அப்படியே ஓடிவிடுகிறோம். ஆனால் ஆண்டவரை பாருங்கள், 430 வருஷத்தினுடைய அடிமைத்தனத்திலே ஜனங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பார்வோன் அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது அவர்கள் கர்த்தரை நினைக்கவே முடியல. இன்றைக்கும் கஷ்டத்துல, வேலையில, அநேக நாள் முழுவதும் வேலையில ஆண்டவரை தேட நினைக்க முடியல. ஆனா தேவன் நம்மை நினைவு கூறுகிறார். ஹல்லேலூயா. காரணம், ஆபிரகாமுக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைத்து ஜனங்களை புறப்பட பண்ணினார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிற அந்த 105ஆம் சங்கீதம் 43ஆம் வசனத்துல கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஹல்லேலூயா. கம்பீரத்தோடும் களிப்புள்ள சத்தத்தோடும் சோர்ந்து போகாதிருங்கள். கட்டப்பட்ட சூழ்நிலையிலோ அடிமைப்படுத்தப்பட்ட நிலைமையிலோ நீங்களோ உங்கள் குடும்பமோ பிள்ளைகளோ உங்களை குறித்த சூழ்நிலைகளோ உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்களோ எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி களிப்போடு கம்பீரத்தோடும் ஆசீர்வதிக்கப்போ. அது மாத்திரமல்ல, 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்னாள் என்ற பெண்ணை கர்த்தர் நினைத்தருளினார். ஹல்லேலூயா. அவள் கர்ப்பம் அடைக்கப்பட்ட நேரத்தில் அவள் எங்கும் துக்கத்தின் மத்தியிலே அன்னாள் தேவ சமூகத்தை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறாள். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் ஜெபிக்கிறவர்களை நினைவு கூறுகிறார், ஜெபத்தை கேட்கிறார், அவர் பதில் கொடுக்கிறார். அன்னாளை நினைத்து ஒரு மகிமையான ஒரு குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். மனம் சோர்ந்து விடாதீர்கள். இப்பொழுது நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். நம்மை எப்பொழுதும் நினைக்கிறவர். சிலுவையிலே நினைத்தார், பாவ மன்னிப்பை கொடுத்தார், சமாதானத்தை கொடுத்தார், விடுதலை கொடுத்தார், அற்புதத்தை கொடுத்தார், ரட்சிப்பை கொடுக்கும்படி தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தார். உயிர் தெழுந்து இன்றைக்கும் நம்மை நமக்காக பரிந்து பேசுகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நம்மை நினைவு கூறுவார், உங்கள் பிள்ளைகளை நினைவு கூறுவார், உங்கள் குடும்ப கஷ்டத்திலிருந்து உங்களை விடுவிக்க நினைவு கூறுவார். இப்பொழுது இன்னைக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறது உங்களை விடுவிக்க நினைவு கூறுவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில எங்களை நினைவு கூறுகிற உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எந்தெந்த சூழ்நிலையில் யாருமே எங்களை நினைப்பதில்லை, எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கிறோம் என்றெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிற வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளாலே மறக்கப்பட்டு, கணவனாலே மனைவியாலே மறக்கப்பட்டு, சொந்த குடும்பத்திலே சொந்த பந்தங்களாலே பெற்றோராலே பிள்ளைகளாலே மறக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரை நினைவு கூர்ந்து நீர் தாமே விடுவிக்கும்படி அன்பின் சமாதான ஆண்டவரே கிருபையினாலே நீர் தாமே நிறைத்தருளும்படி எங்கெங்கெல்லாம் கட்டப்பட்டிருக்கிற பாவ கட்டுகள், போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், பிசாசின் கிரியைகளிலிருந்து எந்தெந்த சூழ்நிலையில பாவத்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி புறப்பட பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறேன். அதோடு கூட கர்த்தருக்காக வைராக்கியமாக ஜெபிக்கிற ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நினைவு கூர்ந்து நீர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி ஜெபிக்க. இத்தனை நாள் காத்திருந்தது போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு அற்புதம் செய்து பிள்ளைகளுக்காக நீர் உம்முடைய ஆண்டவரே வார்த்தையை நீர் நினைவு கூர்ந்து, உம்முடைய தீர்க்க தரிசனங்களை உம்முடைய வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யும்படி நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. எங்களுக்காய் சிலுவையிலே மரித்து ஜீவனோடு உயிர்த்தெழுந்த தேவன் எல்லா நிலையிலிருந்து விடுவித்து ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இன்று முதல் ஒவ்வொருவரையும் நினைவு கூர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் நினைக்கிறார். நாமும் தொடர்ந்து அவரை நினைத்து தேடுவோம்.